வணக்கம். உலகத்தில் நம்ம எத்தனையோ அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகளுடைய வரலாறுகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் pasumponmuthuramalingathevar அவருடைய தெய்வீக தலைவர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற வகையில சில குறிப்புகளை நம்ம பார்ப்போம். தேவருடைய ஆன்மீக பேச்சுக்கள் மட்டும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தவில்லை, அந்த துறையில் அவர்களது சில செயல்களும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது உண்டு என்பதற்கு சில சான்று உள்ளது. அது ஒரு குறிப்பை மட்டும் நம்ம பார்ப்போம். இப்ப ஒரு சமயம் ஆடுதுறையில் ஆன்மீக சொற்பொழிவை THEVAR ஆற்றிக் கொண்டிருந்தார். கூட்டமோ 30,000 பேருக்கு குறையாமல் இருக்கும். ஆனால் இன்னைக்கு 30,000 பேர் கூட்டணும்னா பல கோடி ரூபாய் செலவு பண்ணணும், குவார்டரு பிரியாணி எல்லாம் கொடுக்கணும். ஆனா அன்னைக்கு 30,000 பேர் pasumponmuthuramalingathevar பேச்சை கேட்க தன்னெழுச்சியாக வந்திருந்தார்கள். அவருடைய பேச்சை கேட்க மக்கள் தன்னெழுச்சியாக வந்திருந்த போதிலும் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவருடைய பேச்சு 3 மணி நேரம் பேசுவார். ஆங்கிலத்திலும் பேசுவார், ஆன்மீகத்தையும் பேசுவார், அரசியலையும் பேசுவார், எல்லாவற்றையும் உட்கார்ந்து 3 மணி நேரம் பேசுவார். 3 மணி நேரமாக இருந்தாலும் பேசிக்கொண்டே இருப்பார், அதை கேட்டுக்கொண்டே இருப்பார். மக்கள் அசையாத அப்படியே உட்கார்ந்திருப்பாங்க. அப்போது கூட்டத்தில் திடீரென ஒரு சலசலப்பு சத்தம், பாம்பு என்ற அலறல் சத்தம், கூட்டம் அலைமோதுவதை கண்ட THEVAR அவர்கள் உரத்த குரலில் ஒலிபெருக்கியில் சொன்னார், கூட்டத்திற்குள் பாம்பு வந்ததை கண்டு யாரும் அஞ்ச வேண்டாம். ஆதிசேடனே அடியேனுடைய பேச்சை கேட்க வந்திருக்கிறது. எனவே அந்த பாம்புக்கு வழிவிட்டு அமைதியாக அமருங்கள். அந்த பாம்பு யாரையும் எதுவும் செய்யாது. நேராக என் பக்கத்தில் வந்து நின்று என் பேச்சை கொஞ்ச நேரம் கேட்டுவிட்டு தானாகவே போய்விடும் என்று pasumponmuthuramalingathevar சொன்னார். எல்லோருக்கும் ஆச்சரியம். பாம்பென்றால் படையே நடுங்கும். ஆனால் அந்த கூட்டத்தை விலக்கி கொண்டு அப்படியே அந்த பாம்பு, அவ்வளவு கூட்டத்தினர் யாரும் ஓடாத கூட்டம் ஓடாமல் இருந்தனர். கூட்டம் இரு கூறாக பிரித்து நடுவிலே 5 அடி அகலத்திற்கு பாம்புக்கு பாதை விடப்பட்டது. பாம்பு அவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு மத்தியில் உள்ளே இடைவெளியில் சர் என்று வந்து THEVAR நின்று பேசுவதற்கு நேராக படத்தை விரித்து தூக்கி சிறிது நேரம் தேவரது பேச்சை கேட்டுவிட்டு எந்த பக்கம் போனதென்றே தெரியவில்லை. திடீரென மாயமாய் மறைந்து போனது. அன்றைக்கு தேவரின் ஆன்மீக பேச்சு கேட்க வந்திருந்த 30,000 மக்களும் THEVAR மனிதர் அல்ல, மனித தெய்வம், THEVAR ஒரு தெய்வீக தலைவர் என்று புகழ்ந்து கூறினார்கள். இரட்டை அறிஞர் THEVAR. வடலூரில் தைப்பூச திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்தன்று வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்கம் பற்றி THEVAR பேசுவார். அவரது பேச்சு அன்று வடலூரில் கேட்பதற்காகவே ஆயிரக்கணக்கான வள்ளலாரின் பக்தர்கள் கடலூர் வருவார்கள். வழக்கம் போல் தைப்பூசத்தன்று வடலூர் THEVAR பேசத் தொடங்குவதற்கு முன்பு முன்னாள் முதலமைச்சராக இருந்த காலம் சென்ற ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டி அவர்களும் THEVAR அவர்களிடம் ஒரு செய்தியை சொன்னார். வடலூர் ராமலிங்க அடிகளாரின் உறவினர் ஒருவருடைய வீட்டில் ராமலிங்க அடிகளார் பாடிய பாடிய இதுவரை அச்சுக்கு வராத 9 பாடல் அடங்கிய ஏட்டுச்சுவடி இருக்கிறது. அதனை மடத்துக்கு தந்தால் அச்சில் ஏற்றி நூல் வடிவாக எல்லோரும் படிக்கும் வண்ணமாக செய்யலாம் என்று அடிகளாரின் உறவினர்கள் பல தடவை கேட்டும் அவர் தர மறுக்கிறார். தாங்கள் தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்று ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் அவர்கள் தேவரிடம் கூறினார். அந்த சுவடியை வரவழைக்க வேண்டிய விதத்தில் வரவழைப்போம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று ஓபிஆர் அவர்களிடம் கூறிவிட்டு தேவர் பேசத் தொடங்கினார். ராமலிங்க அடிகளார் அருட்பா பற்றி 1 மணி நேரம் பேசிவிட்டு ராமலிங்க அடிகளார் உறவினர் பற்றி இடையில் பேசத் தொடங்கினார். ராமலிங்க அடிகளார் அவர்களால் பாடப்பட்டு இதுவரை அச்சுக்கு வராமல் உள்ள ஏட்டுச் சுவடுகளில் 9 பாடல்கள் இருப்பதாகவும் அந்த சுவடியை ராமலிங்க அடிகளாரின் உறவினர் ஒருவர் வைத்துக் கொண்டு மடத்துக்கு தர மறுப்பதையும் ஓபிஆர் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார். அடிகளாரின் உறவினருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்கிறேன், அந்த சுவடியை மடத்துக்கு தந்து மக்களுக்கு பயன்படும்படி செய்யுங்கள். இரண்டையும் செய்யாமல் தாங்கள் பிடிவாதமாக இருப்பது அடிகளாரின் 9 பாடல்களுக்கும் உலகத்துக்கு தெரியாமலே போய்விடும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இதுவரை உலகத்திற்கு தெரியாமல் நீங்கள் ஒளித்து வைத்திருந்த அந்த 9 பாடல்களையும் அடியேன் பாடுகிறேன் கேளுங்கள் என்று மடை திறந்த வெள்ளம் போல மடபடம் என 9 பாடல்களையும் வெண்கல நாதத்தில் தேவர் பாடி முடித்தார். எல்லோருக்கும் ஆச்சரியம். அந்த புத்தகம் ஒளித்து வைத்திருக்கிற புத்தகம், தரம் இருக்கிற புத்தகம், அந்த பாடல் வெளியிலே யாருக்கும் தெரியாத நிலையில் pasumponmuthuramalingathevar எப்படி பாடி முடித்தார் என்று எல்லோருக்கும் ஆச்சரியம். பாடி முடித்த சிறிது நேரத்தில் ராமலிங்க அடிகளாரின் உறவினர்கள் கையில் அந்த ஏட்டுச்சுவடியோடு வந்து தேவரின் பாதத்தில் விழுந்து வணங்கி, ஐயா, தாங்கள் தேவர் அல்ல, தாங்கள் தானே ராமலிங்க சுவாமிகள், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி தாங்கள் பாடிய 9 பாடல்களையும் தான் இந்த ஏட்டுச்சுவடியில் இருக்கிறது, இதனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சுவடியை தேவரிடம் தந்தார்கள். தேவர் அந்த சுவடியை பெற்றுக்கொண்டு எல்லாம் ஈசன் செயல் என்று சொல்லி முடிப்பதற்குள் ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் எழுந்து வந்து தேவர் அவர்களை கட்டி பிடித்து அவரது கைகளை எடுத்து தனது கண்களில் ஒற்றிக்கொண்டு, ராமலிங்க சுவாமிகளே, நீங்கள்தான் ராமலிங்க சுவாமிகள் என்று உரக்க சத்தமிட்டு கூறியதும் கூடியிருந்த கூட்டம் கரவொலி எழுப்பி பெருத்த ஆரவாரம் செய்தது. அந்த மாபெரும் கூட்டமே ராமலிங்கம் சுவாமிகளே தேவராக வந்துவிட்டார் என்று ஆச்சரியத்தில் மூழ்கியதை கண்டவர்கள் பல பேர் இன்னும் சாகவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள். இப்படி ஆன்மீக துறையில் சித்தர் போல் சித்துக்கள் காட்டியவர் தேவர் என்று அரசியல் மேடையில் பேசுகிற போது கண்டமிட்டு கண்டம் பாயும், குண்டு பற்றியும் பறக்கும், தட்டு பற்றியும் பூமிக்கடியில் பூமியை பிளந்து கொண்டு செல்லும் பரவங்கியபம் என்று கடலை உறைய வைத்து திடலாக்குவது பற்றி திடலாகும் பேசுவது பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆன்மீக துறையில் பேசுகிற போது ஜீவாத்மா பரமாத்மா பற்றியும் குண்டலீகம் பற்றியும் பேசுகிற தோரணையும் எடுத்து வைக்கின்ற கருத்துக்களையும் கேட்டவர்கள் திகைத்து திண்டாடுவார்கள். pasumponmuthuramalingathevar அவர்களுடைய அரசியல் கருத்துக்களிலும் சரி, ஆன்மீக கருத்துக்களிலும் சரி, பசும்பொன் முத்துராமலிங்கத்திற்கு நிகர் அவரேதான். THEVAR அவர்கள் அரசியல் பேசாமல் ஆன்மீகத்தை மட்டும் பேசுவாராயினால் அவரே இரண்டாவது விவேகானந்தர் என்று உலகமே போற்றும் நிலைக்கு வந்திருக்கும். pasumponmuthuramalingathevar அவர் ஒரு மனிதர் அல்ல, புனிதர், மகா தெய்வம். அவருடைய வரலாறுகளை நாம் பல கட்டங்களில் வெளியிட நாம் தயாராக இருக்கிறோம். கேட்க காண காத்திருங்கள். ZHAGARAM TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.